Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம ஷெரின்ஸ் கிச்சனில் அருமையான ஒரு சைட் டிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா காளானில் சுக்கா பண்ண போகிறோம். நம்ம மட்டன்லாம் சுக்கா சாப்பிட்டோம்னா எந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்குமோ அதே டேஸ்ட்டில் காளானில் அருமையான ஒரு சுக்கா பண்ண போகிறோம். வாங்க அந்த சுக்கா எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் காஞ்சதுமே ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக சோம்பு, அடுத்து கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து ஒரு பெரிய வெங்காயம், ஒரு நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் முழுசாகவே சேர்த்துடலாம். இதை வதக்கிடுவோம். வெங்காயம் பாருங்கள், இந்த மாதிரி சாஃப்டாக வதங்கின உடனே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடலாம். காளான் வந்து ரெண்டு பாக்கெட் எடுத்து இது போல் வெட்டி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். கொஞ்சம் மஞ்சள் தூள், அடுத்து அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லி, கால் ஸ்பூன் மிளகாத்தூள், உப்பு தேவையான அளவுக்கு போட்டு இதை வதக்கி விட்டுருவோம். தண்ணி எதுவுமே ஊற்ற வேணாம், ஏன்னா காளான்லேயே தண்ணி விட்டு வரும். அதனால் இப்போ நம்ம தண்ணி ஊற்ற தேவையில்லை. அடுப்பை வந்து சிம்மில் வச்சிடலாம். இது வதங்கட்டும். அதுக்குள்ளேயே நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு கால் ஸ்பூன் சோம்பு, கால் ஸ்பூன் சீரகம். இதை பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். லைட்டாக இது போல் வதக்கி விட்டுட்டு இதை கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கலாம். சும்மா ஒரு கால் டம்ளர் அளவுக்கு ஊற்றிக்கிட்டால் போதும், நிறையா வேண்டாம். பாருங்க, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே நல்லா காளான் வருங்க, நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் நம்ம பவுட்ரு பண்ணோம் இல்லையா, அந்த பவுட்ரு இதில் சேர்த்துடலாம். நம்ம கரெக்டாக இந்த அளவுக்கு தான் சேர்த்தேன், அதை ஃபுல்லுமே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுருவோம். அவ்வளோதான். சும்மா அந்த மசால் போட்டு அந்த ஒரு ஒரே ஒரு நிமிஷம் ஹை ஃப்ளேம் வச்சு நல்லா வதக்கி விட்டோம்னா நல்லா அந்த தண்ணியெல்லாம் வற்றி நல்லா ஒரு கிரேவி பக்குவத்துக்கு வந்துடும். அவ்வளோதான். ஒரு ஒரு நிமிஷத்துக்கு இந்த போல் வதக்கிட்டால் போதும். இறக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மல்லித்தழையை தூவிட்டு அதே ஒரு கிளறு கிளறிட்டு இறக்கிட்டா அருமையான ஒரு kalan sukka ரெடி. சூப்பர். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதே போல் சுக்கா நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வந்து நம்ம சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட சாப்பிட நம்ம எவ்வளோ சாப்பிட்றோம் அப்படின்றது நமக்கே தெரியாது, அந்தளவுக்கு ருசியாக இருக்கும். நம்ம நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு இதை சாப்பிட்றப்போ இது என்ன சாப்பிட்றோம் அப்படின்னு கூட நினப்பு வராது, அந்த மாதிரி ருசியில் இருக்கக்கூடியது. இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு நம்ம Sherin's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.